ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை விட்டு வந்து வெளியில் போகும்போது சாவியை வந்து அக்கம் பக்கம் வந்து கொடுத்துட்டு போவோம். கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாமா கூடாதா, அதை பற்றி தான் வீடியோ வந்து இதை போடுறேன். இப்போ வந்து பொதுவாக அந்த வீடியோ நம்ம வந்து கொடுக்கும்போது என்ன பார்த்தோம்னா, கொடுக்கும்போது நல்ல வந்து பழக்கம் ஆனவங்க அவங்களுக்கு தான் வந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது பார்த்து ஜாக்கிரதையாக வந்து கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 10 நாள் வெளியூர் போகிறோம், அப்போ நீங்கள் சாவியை கொடுத்துட்டு போகிறாங்க, நம்ம 10 நாள் நல்லா வரமாட்டோம் அப்படின்னு தெரியும். அவங்க நல்லவங்களாக இருந்தால் பரவாயில்லை, யாரும் திறக்க மாட்டாங்க. நான்லாம் வந்து பார்த்தா சாவியை யாருக்கிட்டையுமே கொடுக்க மாட்டேன். ஒருவேளை நல்லவங்க இல்லை அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா ஒருத்தர் வீட்டில் நீங்கள் சாவியை கொடுத்தீங்கன்னா நம்ம இல்லாத போது 10 நாள் வரமாட்டோம் அப்படி தெரியும். நல்லா பீரோ அதெல்லாம் பூட்டி வச்சுருப்போங்க, வீட்டு பூட்டி வச்சுருங்க. அப்படி இருந்தாலும் சரி, நம்ம கிச்சன்லாம் இது எல்லாமே அந்த சாமான்லாம் திறந்து தான் வச்சுருப்போம். கிச்சனில் நிறைய அரிசி பருப்பு சாமான்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். கிச்சனில் பாத்திரங்கள்லாம் இருக்கும். ஏன்னா கிச்சனில் வந்து பீரோ நம்ம பூட்டி வச்சுருப்போம். அதில் மற்றபடி கிச்சனில் வந்து அரிசி பருப்பு அதெல்லாம் வந்து இருக்கும். அது போக கிச்சனில் பாத்திரங்கள்லாம் வந்து இருக்கும். அந்த நல்லவங்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் நல்லவங்க இல்லை அப்படின்னா அந்த அரிசி பருப்பை கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை வந்து எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்குது. அரிசி பருப்பு சாமான்கள்லாம் எடுத்துகிட்டு போகிற வாய்ப்புகள் வந்து இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிற வாய்ப்பு இருக்குது. இப்போ தெரிஞ்சவங்க வீட்டில் அப்படி தான் வந்து சாவியை கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்னாங்க, நிறைய நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன் நிறைய, ஆனால் அது வந்து தான் அரை தான் இருக்குது, நிறைய பாதி அரிசியை காணும், நிறைய சாமான்லாம் வந்து காணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சாவியை வந்து கொடுக்கறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் வந்து எல்லாமே வந்து வச்சுருப்போம் நம்ம. என்ன தான் அலமாரி பூட்டி வச்சாலும் நம்பிக்கையானவங்க வீட்டில். அது மட்டும் இல்லாமல் இப்போ பெட்டில் அவங்க வந்து நம்ம வீட்டை யூஸ் கூட பண்ணிக்கலாம், ஒரு தவறான ஒரு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பையன் நல்லவனாக இருந்தால் பரவாயில்ல, யாரையாவது கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தவறாக வந்து நம்ம வீட்டை வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர்கிட்ட சாவியை கொடுக்கும்போது நம்ம நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. பக்கத்து வீட்டில் 4 பேர் பார்ப்பாங்க அப்படிலாம் சரி, எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையாக இருந்தால் மட்டும் கொடுங்க, எதுவும் கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை வந்து தவறாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க சரி காலியாக தானே இருக்குது படுத்து தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிக்கூடாது. அப்புறம் வந்து மோசமானவங்களாக இருந்தால் எவ்வளவோ வேலைகள் வந்து நம்ம வீட்டில் காலியான வீடு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் தான் வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து தவறாக வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது. அதெல்லாம் யோசித்து நீங்கள் சாவியை கொடுக்கறதுக்கு முன்னால் இவங்க நம்பிக்கையானவங்களா அப்படின்னு பார்த்துக்குங்க. அதனால் சாவியை கொடுக்கறதுக்கு முன்னால் இவங்க யார் நல்லவங்களா எப்படி என்ன யோசித்து நல்லவங்களா வந்து பார்த்துட்டு நீங்கள் கொடுங்க. டக்குன்னு வந்து சாவியை கொடுத்துறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படி வந்துருச்சு அப்படின்னா அப்புறம் நம்ம வீடு தான் படுக்கும், இல்லை உங்கள் வீட்டில் வந்து தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்துடும். எல்லாத்துக்குமே இப்போ பிரச்சனை. இப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எதையுமே நம்ம நல்லது யோசிக்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கெட்டதை தான் யோசிக்கணும். நம்ம வீட்டு சாவியை கொடுத்தா என்ன தான், நானும் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு செக்யூரிட்டிலாம் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவேன். 10 நாள் ஊருக்கு போனாலும் சரி எப்போனாலும் சரி 2 சாவி இருக்கிறது எங்களுக்கு வந்து 2 சாவி இருக்குது. ஒரு சாவியை வந்து நான் வச்சுக்கிட்டு ஒரு சாவியை செக்யூரிட்டிகிட்ட கொடுத்துட்டு தான் போவேன். வேறு வெளியில் போனாலும் சரி கொடுத்துட்டு போவேன், வந்து தான் வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து அவ வந்து செக்யூரிட்டி வந்து நல்லவர் கிடையாது, இருந்தாலும் சரி எதுக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் கொடுக்கறதில்ல.
எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்தா நிறைய பொருட்கள் வந்து தொலைஞ்சு போச்சு. நான் வந்து மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் இதை வாங்கி வச்சுருந்தேன் 3000 ரூபாய்க்கு, அதை காணும், இதுக்கு நிறைய பொருட்கள் வந்து காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா எதுவாக இருந்தாலும் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து நான் சாவியை கொடுக்கறதில்ல. 10 நாள் ஒரு நாள் ஊருக்கு போனால் கூட அந்த சாவியெல்லாம் நான் வந்து கொடுக்கறதே இல்லை, யார்கிட்டையும் வந்து நான் கொடுக்கறதே இல்லை. ஏன்னா எதுக்காக நம்ம கொடுத்து போகிறோம் அப்படின்னா ஒரு அவசரத்துக்கு தான் நம்ம கொடுத்து போகிறோம். ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா சாவியை கொண்டு போய் நாங்கள் வந்து பேக்கில் வச்சு போய்க்கும்போது அப்புறம் தொலைஞ்சு எங்கேன்னு தேடவே முடியல, என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பூட்டை வந்து உடச்சிது, 3 பூட்டை உடச்சி அதுக்கப்புறம் உள்ளே வந்து போனோம். இதே 2 சாவியாக இருந்தால் பக்கத்து வீட்டிலேருந்து டக்குன்னு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து கொடுத்து போகுது. இருந்தாலும் ஒரு நல்லதை வந்து நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு, ஒரு கெட்டதை யோசிக்க வேண்டியிருக்கு. எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையாக வந்து 1க்கு 4 தடவை யோசித்து கொடுங்க. அப்புறம் அதை காணும் இதை காணும்னு பார்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்தவங்க மேலே வந்து நம்ம வீண் பழி வந்து போடக்கூடாது. அதை காணும் இதை காணும்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமும் வந்துடக்கூடாது. அதனால் எதுவாக இருந்தாலும் யோசித்து ஒரு நம்பிக்கையானவங்க இருந்தாலும் சரி, அது உறவாக இருந்தாலும் சரி, வெளியாளாக இருந்தாலும் சரி, பார்த்து வந்து சாவியை வந்து கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட யாராவது சாவி கொடுத்துட்டு போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இருக்கணும். ஏன்னா நாளைக்கே வந்து நான் சாவியை கொடுத்துட்டு போயிட்டேன், உங்கள்கிட்ட தானே சாவியை கொடுத்துட்டு போயிட்டேன், நீ இதுக்கு திறந்து அதை எடுத்தீங்களா இதை நம்ம மேலேயும் வீண் பழி வந்து போடாமல் எல்லாமே வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த காலத்தில் அடுத்தவங்களுக்கு உதவி செய்து கூட வந்து ஒரு பெரிய உதவி செய்து கூட நமக்கு வந்து பாவமாக தான் தெரியும். நாளைக்கே வந்து பழிய போட்டுறாங்க, சாவி உங்கள்கிட்ட தானே கொடுத்தேன் காணும், நீங்கள் தான் எடுத்தீங்களா ஏதாவது சொன்னீங்கன்னா நமக்கு வந்துட்டு எல்லாமே யோசித்து நல்லவங்களாக பார்த்து பழகி அதுக்கு தக்கன அது கூட வந்து சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி நல்லவங்களாக இருக்காங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க, நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட நீங்கள் பேசி பழகினீங்களோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எதிரியாக ஆயிடுறாங்க. எதுவாக இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கள். நல்லவன் நம்ம சாவி வாங்க வைக்கும்போதும் பயப்பட வேண்டியிருக்கு, ஐயோ அவங்க ஏதாவது பழிய போட்டுருவாங்களேன்னு. அதே மாதிரி சாவியை கொடுக்கும்போதுக்கும் வந்து நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா காலம் அந்தளவுக்கு கெட்டு போயிருக்கு. நாளைக்கு உதவி செய்யனாலே நமக்கு பயமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் 1க்கு 4 தடவை ஒரு விஷயத்தை வந்து யோசித்து பண்ணுங்கள். நல்லதாக இருந்தாலும் சரி கேட்டால் நம்ம 4 தடவை வந்து வந்து பண்ண வேண்டியிருக்கு. 4 தடவை கேட்டு வந்து செய்வீங்க. நல்ல நம்பிக்கையானவங்க தான் சாவியை கொடுங்க. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சா நீங்களே சாவியை வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நம்பி பழகி வந்து நிறைய பேர் விஷயத்த வந்து சொல்லியிருக்கோம். அவங்க வந்து ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அடுத்த மாதம் கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் ஒரு வருஷமே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்லாம் போயிடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்மளோட அத்தனை விஷயங்கள் வந்து தெரியும். அவங்களே நமக்கு விரோதியாக வந்து போயிடுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அப்புறம் நான் அவங்களே வந்து நம்ம விரோதியாக போகும்போது நம்ம ரகசியங்கள்லாம் வந்து தெரியும். அதனால் ஜாக்கிரதையாக வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.